சிறகடிக்க ஆசையில் அடுத்தது என்ன போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கான எபிசோடில் விஜயா வந்து பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே இந்த சிந்தாமணி வராங்க. சிந்தாமணி வந்து விஜயாகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உங்கள் பையன் என்ன பண்ணான்னு தெரியுமா? எங்கள் வீட்டுக்கு ஒரு ஐடி ஆஃபீஸர் மாதிரி வேஷம் போட்டு வந்து எங்கள் வீட்டில் இந்த பணத்தை திருட்டு போயிட்டான் அப்படின்னு விஜயாகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதை கேட்ட விஜயா அப்படி ஆக்ரோஷமாகி கத்த ஆரம்பிக்கிறாங்க. பின்ன நீங்கள் பண்ண வேலைக்கு அவன் என்ன பண்ணுவான்? பொண்டாட்டி பணம் காணா போயிடுச்சுன்னா புருஷக்கார பார்த்து சும்மா இருப்பானா? அதனால தான் உங்கள் வீட்டுக்கு வந்து என் பையன் அந்த பணத்தை எடுத்தான் அப்படின்னு விஜயா கத்த ஆரம்பிக்கிறாங்க. யாரை கேட்டு மீனாட்டேருந்து நீ பணத்தை திருடுனீங்க, அது மட்டும் இல்லாமல் அவள் கையில் அடிப்படுற மாதிரி ஏன் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இப்போது சிந்தாமணியை வச்சு செஞ்சிட்ருக்காங்க விஜயா. இந்த ரவுடிசம்லாம் செட் ஆகாது, ஸோ அதனால் இனிமேல் நீ டான்ஸ் கற்றுக்கிறதுக்கும் இங்கே வர வேணாம் அப்படின்னு சொல்ல சிந்தாமணிக்கு செம்மையாக ஷாக் ஆகுது. பட் இதெல்லாம் தாண்டி விஜயா வந்து இனிமேல் எதுக்காகவும் மீனா பக்கம் அவ தொழிலை கெடுக்கிறதுக்கு நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி சிந்தாமணியை மிரட்டி விடுறாங்க. இதை கொஞ்சம் எதிர்பார்க்காத சிந்தாமணிக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா விஜயாவை கைக்குள்ளே போட்டு தான் மீனாவை வந்து அடக்கலாம் அப்படின்னு முயற்சி பிளான்லாம் பண்ணாங்க. இப்போ மொத்தமாக ஊற்றிக்கிச்சே அப்படின்றது தான் சிந்தாமணியோட பயமாகவும் வருத்தமாகவும் இருக்குது. ஆனால் விஜயா அப்படி ஒரே நாள் ராத்திரியில் மாறக்கூடிய ஆளா அப்படின்னா கிடையாது. அப்போ இருக்கும்பொழுது விஜயா ஏன் அப்படி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் நமக்கு இருக்கும். ஏன்னா எப்பயுமே விஜயா வந்து முத்து மீனாவுக்கு ஆதரவாக பேசுனதே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கி எப்படி பேசுகிறாங்க அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்விக்குரிய. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, இப்போது விஜயா வந்து அங்கே சிந்தாமணிகிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது அங்கே மீனா வந்திருக்கலாம். ஸோ மீனாவை பார்த்து எங்கே வந்து இதெல்லாம் நம்ம தான் பண்ணோம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் நமக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அப்படியே சப்போர்ட் பண்ணுற மாதிரி மாற்றி பேசியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸோ இப்போ ரோஹிணி தான் பணக்காரன்னு தெரிஞ்சு போச்சு, அவள் தான் ஏமாற்றிட்டா. ஆனால் இவன் ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்க அப்படின்னா உழைச்சிட்ருக்கா, தான் சொந்த இதில் முயற்சியில் மேலே வந்துட்டுருக்கா. ஸோ இவளை ஏன் கெடுப்பானே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் கூட விஜயா இப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எது எப்படியோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. விஜயா திருந்தினா நல்லா தான் இருக்கும். ஆனால் திருந்தக்கூடிய ஆளாக உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.